வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருப்புகழ் திருப்பரங்குன்றத்தில் அருளியது. பாடல் எண் பதினொன்று. வயலூரா வயலூரா ஐந்துகரன் தம்பி ஏனும் வயலூரா. வயலூரா வயலூரா ஐந்துகரன் தம்பி எனும் வயலூரா. தந்தனந்தந்ததன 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 தனதான. தந்தனந்தந்ததன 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 தனதான. மன்றளங்கொந்துமிசை தெந்தன தெந்தனென வண்டினங்கண்டு தொடர் குழல் மாதர். மன்றளங்கொந்துமிசை தெந்தன தெந்தனென வண்டினங்கண்டு தொடர் குழல் மாதர். மண்டிடுந்தொண்டையாமுதுண்டு கொண்டான் பூமிக வம்பிடுங் கும்பகண தனமார்பில். மண்டிடுந்தொண்டையாமுதுண்டு கொண்டான் பூமிக வம்பிடுங் கும்பகண தனமார்பில். ஒன்ற அம் ஒன்று விழி கன்ற அங்கங்குழைய உந்தி என்கின்ற மடு விழுவேனை. ஒன்ற அம் ஒன்று விழி கன்ற அங்கங்குழைய உந்தி என்கின்ற மடு விழுவேனை. உன் சீலம் புங்ககண தண்டையும் கிண்கிணியும் பொன்கடம் பூம்புனையும் அடிசேராய். உன் சீலம் புங்ககண தண்டையும் கிண்கிணியும் பொன்கடம் பூம்புனையும் அடிசேராய். பன்றியங்கொம்புகமடம்பூயங்கஞ்சூரர்கள் பண்டையன் பங்கமணி பவர் சேயே. பன்றியங்கொம்புகமடம்பூயங்கஞ்சூரர்கள் பண்டையன் பங்கமணி பவர் சேயே. பஞ்சரங்கொஞ்சுங்கிளி வந்து வைந்தைந்து கர பண்டிதன் தம்பி எனும் வயலூரா. பஞ்சரங்கொஞ்சுங்கிளி வந்து வந்தைந்து கர பண்டிதன் தம்பி எனும் வயலூரா. சென்று முன் குன்றவர்கள் தந்த பெண் கொண்டு வளர் செண்பகம் பைம்பொன் மலர் செரிசோலை.
சென்று முன் குன்றவர்கள் தந்த பெண் கொண்டு வளர் செண்பகம் பைம்பொன் மலர் செரிசோலை. திங்களும் செங்கதிரும் மங்குளும் தங்குமுயர் தென்பரங்குன்றிலுரை பெருமாளே. திங்களும் செங்கதிரும் மங்குளும் தங்குமுயர் தென்பரங்குன்றிலுரை பெருமாளே. வயலூரா வயலூரா ஐந்து கரன் தம்பி எனும் வயலூரா. வயலூரா வயலூரா ஐந்து கரன் தம்பி எனும் வயலூரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.